கலையரசிமா, கலையரசி,
டைம் ஆயிடுச்சுலாங்க, கொஞ்ச நேரம் இருங்க. நான் கடை கடன்னுக்கிட்டு மூணு மூணு தோசை சுட்டு வைக்கிறேன்.
கலையரசி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஃபஸ்ட்டு தோசையை ஊற்றிடுறேன். ஊற்றும் போது நீங்கள் பேசுறீங்களா? அப்போ வேலையும் நடக்கும், நீங்களும் பேசின மாதிரி இருக்கும்.
இவ்வளோ நேரமா நீ எதுக்கு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தா? பாட்டி டூருக்கெல்லாம் போவாண்டான்னு சொன்னதுனால தானே?
ஆமாம், பாட்டி நம்மள டூருக்கு போவேண்டான்னு சொன்னாவல்ல.
பாட்டி நம்ம நல்லதுக்கு தான் சொன்னாவ, சரியா?
நம்ம மட்டும் தனியாக ஒன்றும் போகலையே தெரியாத இடங்களுக்கு. நம்ம வீட்டுட்ட உள்ளவங்க எல்லாரும் நம்மளை ஆசையாக பாசமாக கூப்பிடியாவ. அதனால தானே நானும் வாரேன்னு சொன்னேன்.
சரி, நம்ம கையில் இருக்கிறது சின்ன குழந்தை, ஒரு அஞ்சு மாதம்தான் ஆச்சு. இப்படி குளிரான இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கறது, குளிப்பாட்டுறது, பிறகு அந்த இடம் பிள்ளைக்கு எப்படி ஒத்துக்கிடும் எதுவுமே தெரியாமல் அந்த மாதிரி நம்ம போகணும்னு வையி.
அதான் சொட்டரெல்லாம் நம்ம போட்டு நீட்டாக கொண்டு போகலாம். ஃப்ளாஸ்கில் ஹாட் வாட்டர்லாம் வச்சிருக்கலாம்.
இங்கே பாரு, நம்ம அப்படி சொல்லும். ஆனால் பாட்டி அந்த காலத்தில் உள்ளவங்க, அவங்க நாலு இடம் எல்லாம் போய் பழக்கப்படாதவிய. அதனால பாட்டி உங்ககிட்ட சொன்னவ. அது எதுக்காக நீ புரிஞ்சுக்கிடவே மாட்டியா? உன் மேலேயும் நம்ம குழந்தை மேலேயும் உள்ள அக்கறையினால தானே.
ஆமாங்க,
பிறகு எதுக்கு பாட்டியை ஒரு மாதிரி சங்கடப்படுத்திட்டு இருக்கா? என்கிட்டயும் பேசல.
நான் கொஞ்ச நேரத்தை தான் நான் அதை உணர்ந்தேன். பாட்டி நம்ம நல்லதுக்காக தான் சொல்லியிருக்கேவ. ஆமா, பாட்டியும் தாத்தாயும் வெளியே போனவளே வந்துட்டாவளா?
அம்மா வெளியே நடக்க போயிருப்பாவ, இப்ப வந்துருவாவ.
நான் அப்போ பாட்டிக்கு தாத்தாய்க்கு உங்களுக்கெல்லாம் சேர்த்து தோசை சுட்டு வைக்கேன். ராத்திரிக்கு மதியம் உள்ள மீன் அரைப்பு இருக்கு, வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவீங்களா இல்லை சட்னி அரைக்கணுமா?
பரவாயில்ல, மீன் அரைப்பே போதும். நீ சட்டு புட்டுன்னு வேலையை செய்துட்டு சீக்கிரம் வா, நான் பிள்ளைய பார்த்துக்கிட்டேன். இல்லை நான் சுடட்டா?
இல்லை இல்லை, நானே செய்துறேன். பாட்டிக்கும் தாத்தாய்க்கும் தேங்காய் போட்ட தோசை சுட்டு வைக்கேனா?
ஏதோ பண்ணு.
மக்களே, ஆமா உன் பொண்டாட்டி எங்க மக்கா? இன்னும் கட்டில கிடந்து அழுதுட்டா கிடக்கா?
இல்லை பாட்டி, அவ தோசை சுட போயிருக்கா.
ஐயா ஐயா ஐயே, எங்களுக்கும் சேர்த்தா மக்கா சுட போயிருக்கா?
ஏன் பாட்டி வெளியே ஏதாவது போய் சாப்பிட்டு வந்துட்டீங்களோ?
இல்ல செல்ல மோனே, இந்த நீயும் இந்த கலையரசியும் டூருக்கு போகணும்னு சொன்னீங்கல்லாமா?
ஆமா பாட்டி, முதல்ல கலையரசிய கூப்பிடு மக்களே, அவள்கிட்ட சொல்லுவோம். கலையரசி, கலையரசி,
பாவம் பாட்டியும் தாத்தாவும் ரொம்ப மன கஷ்டப்படுத்திட்டேனே. இதே இது ஏன் அம்மானா நான் இப்படி இருப்பேனா? அம்மா சொல்ல பேச்சு தானே கேட்டு இருந்திருப்பேன். பாட்டியும் தாத்தாயும் வரட்டு, முதல்ல அவைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
கலையரசி, கலையரசி,
இப்ப தானே அடுப்பங்கரைக்குள்ளே வந்தேன், அதுக்குள்ளால பின்னாலே வந்துட்டீங்களா? போங்க போங்க, போய் பிள்ளை தூங்குறாம்ல, அவன் முழிச்சு அழுதுற போறான். போய் அவன்கிட்ட உட்காருங்க, நான் பத்து நிமிஷத்துல சுட்டு கொண்டு ஓடி வரேன்.
பாட்டி வந்திருக்காவ.
ஐயோ வந்துட்டாவளா? ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் சாப்பாடு செஞ்சு தரேன், பாட்டியை உட்கார சொல்லுங்க.
ஐயா ஐயா ஐயா, பொண்ணா பிறந்தவன் நீ இங்கே நின்று என்ன செய்துட்டு இருக்கா?
ஏன் பாட்டி, தோசை சுட தான் வந்தேன்.
ஏ செல்ல மோள, உனக்கு இட்லி வாங்கி வச்சிருக்க மக்களே, போ போ போய் சாப்பிடு. நல்ல அழகான அந்த தேங்காய் சட்னியும் சாம்பாரும் இருக்கு. போ மக்களே, போய் ரெண்டரும் சாப்பிடுங்க.
பாட்டி வீட்டுல மாவு தான் நிறைய இருக்குல்ல, ஒரு பத்து நிமிஷத்துல நான் சுட்டுறேன் பாட்டி.
நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லம்ல, போ உன்னை மாப்பிள்ளைக்கும் கொடுத்து நீ தின்னு.
உங்களுக்கு
எனக்கு நாங்கள் தின்னுட்டு தான் வந்தோம்.
பொய் சொல்லாதுங்க பாட்டி, நீங்க ஒன்றும் அப்படி வெளியே சாப்பிட மாட்டிய.
பதினஞ்சு இட்லி வாங்கி வச்சிருக்கேன், போங்க முதல்ல நீங்கள் ரெண்டரும் ஆள் ஆளுக்கு சாப்பிடுங்க. ஆ அஞ்சு அஞ்சு இட்லி சாப்பிடுங்க மக்கா, பாக்கி இருக்கதை நானும் தாத்தாயும் சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஐயோ தோசைக்கல்ல அடுப்புல வச்சுட்டேனே பாட்டி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, முட்டை இருக்குல்ல, முட்டையில ஆளுக்கு ஒரு ஆஃப் பாயில் போட்டு கொடு.
அஞ்சு நிமிஷம் பாட்டி, உடனே போட்டு தந்துறேன். ஏங்க அந்த முட்டையை எடுங்களா?
எங்க இருக்கு? நான் எடுத்துட்டு ஓடியார மக்களே. என்ன மக்களே, நாலு முட்டை எடுத்திருக்கேன். என்ன நான் வேணா போடட்டா செல்லமே?
வாங்க பாட்டி. ஐயோ பாட்டி, நான் செய்துறேன் பாட்டி.
இப்புறம் வா, செய்ய போறா செய்ய. முட்டையை கையில எடுத்தாச்சா? எண்ணெய் என்ன ஊத்தலையோ மக்களே?
இல்ல பாட்டி, எண்ணெய் இன்னும் ஊத்தல.
ரெண்டே ரெண்டு துளி எண்ணெய் தான் விடணும். முட்டையை கையில எடுத்தாச்சா?
பாட்டி ஒத்த கையிலேயே செய்றிய, முட்டைத்தோடு கீழே விழாதா?
ஒன்றும் உழாது, பக்குவமா வச்சு பரிமாறணும். கண்டியா? முட்டை மஞ்ச கருவு அங்கேயும் போகக்கூடாது இங்கேயும் போகக்கூடாது, அழகா நடுவில் உடையாம கிடக்கணும்.
பாட்டி பெப்பர் பொடி எடுத்துட்டு வந்துடட்டா?
என்னது?
நல்ல மிளகு பொடி எடுத்துட்டு வரட்டா பாட்டி?
வயிறு காந்ததுக்கா? ஒன்றும் வேண்டாம், அப்படியே சாப்பிட்டா போதும்.
எனக்கு நல்ல மிளகு பொடி நிறைய போடணும்.
உனக்கு வாய் அப்படிலாம் ஆக்கி வச்சிருக்கியா? போடல அவிஞ்சு செத்து போயிடாதுல. நல்ல மிளகு பொடி நிறைய போடுங்கன்னு. இந்த அப்படியே சூடாக எடுத்து வாய்க்குள்ள போட்டு விழுங்கு, என்ன நல்லா இருக்கும். கலையரசி அந்த சட்டாப்பை இடமா? அவ்வளோதான் வெந்தாச்சு. ஒரு தட்டு இடமா? பிளேட் எடுத்தியா?
எடுத்தாச்சு பாட்டி.
சரியா காட்டு. நீ பாக்கி உள்ளதெல்லாம் நான் செய்து கொண்டு வரேன். போங்க போய் இருந்து சாப்பிடுங்க மக்கா.
நீங்களும் வாங்க பாட்டி, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சீக்கிரம் இருந்து சாப்பிடுங்க மக்கா. கலையரசி என்ன மக்களே, இந்த பேக்கில் பிள்ளைக்குள்ள சாதனங்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்க.
எதுக்கு பாட்டி?
ராத்திரி பஸ் வரோம் இல்லையா மக்களே, டூருக்கு பத்திரமா போயிட்டு வாங்கன்னா. போ போய் பிள்ளைக்கு வேண்டிய சாதனங்கள் எல்லாம் எடுத்து பத்திரமா வை மக்களே.
ஐயோ பாட்டி, நாங்க டூருக்கு எதுவும் போகல பாட்டி.
மக்களே பாட்டி தெரியாம சொல்லிட்டா மக்களே, போயிட்டு வரேங்க. ஆ கையில செலவு பைசா இல்லைனாக்கி தாத்தா தாரேன்.
பாட்டி வேண்டாம் பாட்டி, உங்க ரெண்டு பேரையும் ஒத்தையில விட்டுட்டு நாங்க போகல.
நான் சொன்னேன்னு கோவத்தை மனசுல வச்சுட்டு இருக்கிறியாமா?
ஐயோ இல்ல பாட்டி, நீங்க எங்க நல்லதுக்கு தான் பாட்டி சொன்னீங்க. சின்ன குழந்தைய கொண்டு வெளியெல்லாம் அலைஞ்சா திடீர்னு உடம்பு சரியில்லாம வரோம், அதனால தானே பாட்டி நீங்க சொன்னீங்க. நான் தான் புரிஞ்சுக்கல பாட்டி, என்ன மன்னிச்சிருங்க பாட்டி.
ஆமா மக்களே, மனுஷ கண்ணு பொல்லாத்தது கேட்டியாமா. ஆ பிள்ளைய சும்மா பார்த்தாலே பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரம் பார்த்துக்க. வீட்டில் அன்னைக்கு நம்ம மீன் அரிசி எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தமாக வச்சு பொங்கி சாப்பிடுவோம். இனி மூணு நாள் நீ ஹோட்டலில் வாங்கி தின்னும்போது அது எப்படி இருக்கும்? அது எத்தனை நாளுக்கு முன்னால் உள்ளதோ என்னதோ, என்ன செய்ய முடியும்? எல்லாரும் வாங்கி தின்னும்போது நீங்களும் வாங்கி தின்னுவிய. உனக்கு ஒன்றும் செய்யாட்டாலும் அடுத்தது உன் பிள்ளைக்கு இல்லையாம்மா அது பாதிப்பாக இருக்கும்.
பச்சை பிள்ளை உன்னைய நம்பியாக இருக்கு. நீ சாப்பிடிய சாப்பாடு தானம்மா பிள்ளைக்கு ஆகாரமா போகும். அப்புறம் பிள்ளை கஷ்டப்படும் போது நம்மளால தாங்க முடியாது இல்லையாம்மா. அதனாலதான் நான் வேண்டான்னு சொன்னேன் மக்களே.
சரி பாட்டி, விடமாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி நீங்க மனசு மாறினியா? எங்களுக்கு என்ன, நீங்க சந்தோஷமா வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றது வேண்டாம்னா இருக்கு, நல்லா தான் இருக்கு. அதனால தான் சொன்னோமா. ஆனா நீ நல்லா வருத்தப்பட்டுட்டா பத்தியா?
எல்லாரும் உன் கூட வாரா வெளியா பத்திரமா பாத்துக்கிடுவாவம்மா, நம்பிக்கையா தான் இருக்கு. இப்ப கூட வார வழியில அந்த நெட்டவள்ளிக்க தங்கச்சின்னு ஒரு பிள்ளை வந்திருக்கால, அவளை பார்த்து பேசினேன். அவ நல்லபடியா பாத்துக்கிட்டேன் சொன்னா. போயிட்டு வாங்க என்ன, சந்தோஷமா போயிட்டு வாங்கம்மா, கவனமா இருங்க. பஸ்ல ரொம்ப பின்னாலேயும் போவாண்டாம் முன்னாலேயும் போவாண்டாம், இடையில இருங்க என்னம்மா.
பாட்டி பாட்டி நீங்களும் அப்படின்னா வாங்க பாட்டி.
நாங்க எப்படி அம்மா, வீட்டுல வயசானவிய ரெண்டு பேரும் இருக்கணும் இல்லையாம்மா, வீட்டை யாரு பாத்துக்கிடுவா?
ஆமாமா, வீட்டை அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டு பார்க்க போறிய. வாங்க பாட்டி, பாட்டி வாங்க பாட்டி. நீங்க வந்தாக்கி கொஞ்சம் பிள்ளைய கவனமா பார்த்துடுவே இல்லையா?
நான் முதல்ல இந்த இதை பிடி.
அங்க யாரெல்லாம் யாரோ வரவ பாரு. ஐயா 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 ஐயே, விட்டுட்டு போயிட்டாளோலே. அட சண்டாள பாவியலா, ஒரு மணிக்கு வந்துருங்கன்னு சொன்னியலே, நான் இங்க பன்னெண்டே முக்காலுக்கே வந்துட்டேன். எங்களை எல்லாம் விட்டுட்டு இப்படி போயிட்டியல பாவியலா, நல்லா இருப்பியலா? ரங்கநாயகி ஒரு பஸ் வந்தோ வரலையோ தெரியலையே. எதுக்கும் சின்ன பொண்ணுக்கு போன் அடிச்சு கேப்பமா? அம்மா போனு எத்தனை நேரமா அடிச்சுக்கிட்டே இருக்கே, ஒருத்தியலும் போனை எடுக்காளுவ இல்லம்மா. அப்ப சமயம் பார்த்து நம்மள காலை வாரி விட்டுட்டாளுவேன்னு சொல்லு. ஐயோ, நான் இவ்வளோ நம்பி இல்லையா வந்த, என் பிள்ளைய வேற கூட்டிட்டு வந்துட்டேனே. அம்மா நல்லா உறக்கம் வருவோம்மா, எம்மா வீட்டுக்கு போமாம்மா. ஏறு என்ன இருக்க கோவத்துல தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிரும் பாத்துக்க. அப்பவே கிளம்பு கிளம்பு சீக்கிரமா எல்லாம் எடுத்து வைன்னு சொன்னவரை கேட்காம போய் கொரட்டை விட்டு உறங்குனான் எரும மாடு. பிள்ளைய ஏண்டி திட்டியா? ஓ மவன் என்ன அழகா பேக் எல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்திருக்கான். நம்ம அங்க இருந்து வீட்டுக்கு போன உடனே நான் எனக்கு சாதனங்கள் எல்லாம் படபடா எடுத்து வச்சுட்டேன் பாத்துக்க. இந்த பயலுகிட்ட உனக்கு நிக்கரன் சட்டையா ரெண்டு மூணு எடுத்து மடிச்சு வைல, ஒரு ஒரு கேன்ல தண்ணியை மட்டும் எடுன்னு சொன்னேன் பாத்துக்க. பையன் எம்மா நல்லா உறக்கம் வரும், எள்ளு போல உறங்கி எள்ளு போல உறங்கேன்னு சொன்னான் பாத்துக்க. சரி எள்ளு போல படுத்துட்டு கொஞ்சம் கழிச்சு எழுப்பலான்னு சொன்னேன். பள்ளியோடத்துல பள்ளியோட அடைச்சிட்டாவ பத்தியா, ஏகப்பட்ட ப்ராஜெக்டோட கொடுத்து அனுப்பியிருக்கியாவ பாத்துக்க. அதை இருந்து செய்துட்டு இருக்கியம்மா. உன் மவனாவது சின்ன பையன், ஏன் மவளும் அசைன்மெண்ட் முடிக்கணும் அசைன்மெண்ட் முடிக்கணும்னு சொல்லிட்டு வரலன்னு நின்னா பாத்துக்க. நான் சோறு கறி ஒன்னும் வச்சு தர மாட்டேன், நான் இப்பவே கிளம்பி போயிரும், ஒத்தைக்கு தான் அந்த வீட்டுல நீ இருக்கணும்னு சொன்னேன். உடனே எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ஓடி வந்துட்டா பாத்துக்க. இன்னும் ஒரு மாசம் முழுசா லீவ் இருக்குது, அந்த நேரங்கள்ல இருந்து செய்யலாம்ல. அங்கேறு அந்த ஆள் வராரு. என்ன என்ன ஏ பாண்டியனே?
என்னம்மா என்ன நடுராத்திரில வந்து நிக்கிறிய, என்ன விசேஷம்?
என்ன லட்சுமி அக்கா எல்லாரும் டூருக்கு போகணும்னு பேசிட்டு இருந்தவல்ல, கிளம்பி போயிட்டாவளா அண்ணே?
டூருக்கா? ஓஹோ, கொடைக்கானலுக்கு போகக்கா வந்து நிக்கிறிய?
ஆமா, அண்ணே.
பஸ் இன்னும் வரல பத்துக்கம்மா.
சரி, அவ எல்லாரும் எங்க போனாவ? யாரையும் காணல.
எல்லாரும் வீட்டுள்ள இருந்து இன்னும் கிளம்பி இங்க வரலம்மா. நான் தான் சும்மா வந்து நிக்கேன்.
அப்படியா? நாங்க எப்பவுமே வந்து காவலுக்கு நிக்கோம் தெரியுமா? ஒரு மணிக்கு வரணும்னா நாங்க வந்து நின்னு அரை மணிக்கூருக்கு மேல ஆச்சு, இன்னும் ஒருத்தரையும் காணல. இருந்திருந்தா கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு பைய கிளம்பி இருப்போம்.
சரி, அப்படி ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தாக்கி ஓடி போய் எடுத்துட்டு வாருங்க, நான் சொல்லலாம்.
டேய் போய் அந்த பேக்கெல்லாம் எடுத்துட்டு ஓடியல. என் மண் அதானமா இருக்குது. பஸ் வந்ததும் பொறுமையா ஏறும்போது கொண்டு ஏறலாமா? ஏய் உன்னிட்ட இப்பவே சொல்லி தரேன், பஸ் வந்த உடனே பட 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 படன்னு ஏறி நல்ல சீட்டா பார்த்து பிடிச்சிடணும் பாத்துக்க. இந்த புஷ் எல்லாம் உண்டுல, புஷ்ஷு என்ன புஷ்ஷு? அதான் டீ இந்த கம்பியை பிடிச்சி இழுத்தாக்கி பின்னால சாஞ்சு கிடக்கலாம் பாத்தியா? அப்படிப்பட்ட சீட்டெல்லாம் நல்லா அழகா வேலை செய்வான்னு பார்த்து தான் ஏறணும். கிடைக்கவேன்னு சொல்லி எதுலயாவது ஏறி இருந்துராதுல. நல்ல சீட்டா பார்த்து அழகா காலெல்லாம் நீட்டி போட வசதியான இடமா பார்த்து அழகா பிடிக்கணும். என்ன அம்மா, என்ன நல்லா உறக்க வருமா? நான் இதுல கொஞ்ச நேரம் இருக்கட்டா? உறங்குறேன்னா பாத்துக்க. அந்த ஆளு போறாரு, எங்க போறாருன்னு கேளு. என்ன தூரமா போறிய?
வீட்டுக்கு போய் எனக்கு பொண்டாட்டியும் பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேம்மா.
அப்படியா? சரி அண்ணே, பஸ் இந்த இடத்துல தானே வரோம்?
இந்த இடத்துல தான் வரோன்னு சொல்லியிருக்கியாவ, இங்கேயே தான் இருக்கும், பார்ப்போம்.
அண்ணே நாங்க இங்க நிக்கோன்னு சொல்லிடுங்க அண்ணே. என்ன
ஆ சரிம்மா. மக்களே, அம்மா எங்க?
எப்பா பத்தத்தை வந்தாவளா? அதான் அம்மையும் பத்தத்தையும் சேர்ந்து கலையரசி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனாவாப்பா.
சரி மக்களே, எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டியா இல்லையா?
எல்லாம் எடுத்தாச்சுப்பா.
போகும்போது பஸ்ஸில் கவனமாக போனோமாக்கா, கையை வெளியெல்லாம் போடக்கூடாதுன்னா.
சரிப்பா, கைய வெளியே போட மாட்டோம். எப்பா செலவுக்கு பைசா தாப்பா.
அம்மிட்ட பைசா இருக்கு மக்களே, உனக்கு வேண்டியதெல்லாம் அம்மா வாங்கி தருவேனா?
அம்மா ஐஸ் வாங்கி குடிக்க பைசாயே தர மாட்டா. என் கையில ஒரு நூறு ரூபா தாங்கப்பா. தங்கச்சி, நம்ம போற இடமே குளிரான இடம், அங்க போய் ஐஸ் குடிக்கலையேன்னு வருத்த விட்டுட்டு இருக்கா. இங்க பாரு, அம்மா எதுனாலும் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவவ. அதான் அப்பா பைசா கொடுத்துருக்காவல்ல, வருத்தப்படாம நெல்லு. மக்களை எடுக்க வேண்டிய சாதனங்கள் எல்லாம் எடுத்துட்டாலம்மா? எல்லாம் எடுத்தாச்சு பாட்டி. உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போக்கு மனசே இல்ல பாட்டி, நீங்களும் வாங்க. சரி போம்மா, சீட்ல எல்லாம் கால் நீட்டி போட்டுட்டு எல்லாம் இருக்கு, கஷ்டமா இருக்கம்மா. இங்கன்னா கொஞ்சம் படுத்துக்கிடுவேன். கலையரசி, கலையரசி, நம்ம பத்துன்னா கிளம்பிட்டாவ, தேடி வந்தியாமா? இல்ல, நீங்க ரெண்டரும் கூட சேர்ந்து கிளம்பணுமா, சின்ன பொண்ணு சொல்லிட்டா. பஸ்ல எல்லாம் கஷ்டம்மா, சாப்பாடெல்லாம் ஒத்துக்கிடாது. சாப்பாட்டுக்கா பஞ்சம், நம்ம ஊரு சாப்பாடு அங்க செய்தறதுக்கு ஆட்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டா இந்த சின்ன பொண்ணு. பஸ்ல எல்லாம் எனக்கு இருந்து வர கழியாதம்மா, எனக்கு குறுக்கெல்லாம் ஒரே வியாதனம்மா. நானும் குறுக்கு வேதனையில தான் கிடைக்கும், கால் வேதனை. பஸ்ல பாதி சீட்டு தான் வந்து நம்மளுக்கு உட்கார்ற மாதிரி இருக்கும், மீதி வந்து படுத்துக்கிடலாம். இந்த கட்டில் மாதிரி எல்லாம் அங்க வச்சிருக்கியா பார்த்துடுங்க. அதனால பயராண்டாம், வாருங்க. வாங்க பாட்டி, எல்லாரும் கூப்பிடுவோம்ல, வாங்க பாட்டி. அவர்கிட்ட தான் கேட்கணும். என்னது இவரு விட மாட்டாரா? ஐயா டூருக்கு வாருங்கய்யா.
அவ வந்தா நான் வரலாம்.
மாறி மாறி இப்படி சொல்லாதுங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்க. ஐயோ பழக்கமே இல்லம்மா, என்ன போட்டு கூப்பிட்டுட்டு கிடக்குறிய. வாங்கன்னு சொன்னா வாருங்க.
என்ன இன்னும் கிளம்பலையா? உங்களுக்கு வேண்டி அங்க பஸ் வெளியே வந்து காவல் நிற்கும். வாருங்க கிளம்புங்க.
சரி வாருங்க, இவ்வளவு தூரம் கூப்பிடியாவில நம்மளும் போயிட்டு வருவோம்.